பேசணும் எங்களுக்கு தெரியும், நாங்க வருவோம், திரும்பி பார்க்க வைப்போம் உலக நாடுகளை. நீ எதெல்லாம் எங்களுக்கு மறுக்க, நீங்க வாணி தம்பி, தமிழ் தேசிய உணர்வுங்கிறத காத்தடிச்ச பந்து நீ தண்ணிக்குள்ள அமுக்கி வச்சுக்கிட்டே இருக்க, அமுக்கி வச்சுக்கிட்டே இருக்க. ஒரு நாள் உன் கை கடுக்கும், இல்ல உன் கையை வெட்டி தூக்கி எறிவோம். அன்னைக்கு இந்த பந்து மேல வந்து நிற்கும். அதுவரை எங்களுக்கு சிரமம் தான். 200 கோடி ரூபாய் திமுக ஒதுக்கி இருக்க ஒரு பாராளுமன்றத்துக்கு. நாடு 8000 கோடி ரூபாய் திமுக பிச்சை காசு, பிச்சை காசு 8000 கோடி ரூபாய். இந்த 200 கோடி ரூபாய் கொடுத்து இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க போகுது. இந்த 200 கோடி ரூபாய் இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அவர் அந்த பணத்தை போட்டாருன்னு வச்சுக்க, கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு வேலை கொடுக்கலாம். 20,000 பேருக்கு 200 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல. ஆனா இந்த 200 கோடி ரூபாய் காசை 500, 1000, 1 லட்சம் ஓட்டுக்கு தான் பழனிமணிக்கு காசு கொடுப்பாரு. அவர் ஸ்ட்ராட்டஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மத்த அண்ணா திமுக அவங்க ஒரு கூமுட்டை லூசு போயிடுவான், அவங்க 2 லட்சம் ஓட்டும் காசு கொடுப்பான், அந்த பைத்தியக்கார போயிடுவான். அது செய்யக்கூடாது. இவன்ட்ட பாடம் படிச்சுக்க, இவன்ட்ட கொஞ்சம் வாங்கி குடி, நீ தண்ணி அவன் வீட்டு தண்ணி வாங்கி குடி. என்ன பண்ணுவான், 1 லட்சம் ஓட்டுக்கு அந்த காசு கொடுப்பான், டெக்னிக்கலா கொடுப்பான். கொடுத்து அப்படியே புறாவுக்கு கம்பு தூர மாதிரி இந்த கரூர்காரங்க ஃபைனான்ஸ் போட்டு இங்க பேரவூர் வார வாரம் இந்த கடைக்காரர்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்களே, அது மாதிரி வருவாங்க. கரூர் ஃபைனான்ஸ் மாதிரி டக்கு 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 500 500 500 500 500 அப்படியே கொடுத்துட்டு போயிடுவோம். எங்க ஆளுக்கு அப்புறம் கூடி காசு வாங்கி கொடுத்தோம். அந்த லாஸ்ட் 72 ஹவர்ஸ் அவனோட வேலை பார்ப்பான் பாருங்க. உலகத்துல எவனும் அந்த வேலை பார்க்கவே முடியாதுங்க. இப்ப நாயா தேர்தல் அறிவிக்கிறேங்க, சின்ன ஓடுறோம்னா நாங்க தெரு தெருவா ஓடுறோம். மக்களிடத்தில் எங்களை நாங்கள் அந்நியமில்லாமல் நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஓடுறோம். ஒருத்தன் ஏதாவது அணைச்ச இருக்கா திமுகவில்? லாஸ்ட் 3 டேஸ் பட்டுவாடா முன்னாடியே கொடுத்துருவோம். அதுக்கு வெள்ளையும் செல்லையுமா எங்க ஆளுக்க உதயநிதி போறது. இப்போ ஏண்டா கருணாநிதிக்கு ஓட்டு போட்டு கருணாநிதி பின்னாடி போன நியாயம், நானும் போனேன். சரி, அவன் பெத்த புள்ள ஸ்டாலின் பின்னாடி போன ஒரு நியாயம். அவன் பெத்த புள்ள உதயநிதி பின்னாடி போனாலும் நியாயம்டா. உதயநிதி பெத்த புள்ள இன்பநிதிக்கு பேம்பஸ் போட போறியாடா திமுக, என்னடா வேலை இது? சரி, உனக்கு ஒரு மனசாட்சி வேணாமா? இல்ல எத்தனை ஆண்டுகாலம் நீ அடிமையா இருப்ப? எத்தனை ஆண்டுகாலம் நீ அடிமையா இருப்ப? என்ன எளவுக்கு உனக்கு மீச? எதுக்கு உனக்கு மீச? வேதனையா இருக்கு. ஏன் திமுக உள்ளவர்கள் என் சித்தப்பன், என் பெரியப்பன், என் யாம், என் மாமன், என் மச்சான். நீ வாங்கி மானங்கட்டு வாழ்வதை விட, மண்டியிட்டு வாழ்வதை விட ஒரு நாள் மானத்தோடு மண்டி நாம சாகலாம். வாணி வாணி. ஒரு கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம். வாணி வாணி.
அப்படின்னா உங்களை அழைக்கிறோம் நாங்க. என்ன பெருசு, என்ன நீ வந்துட்டா சரி கூட திமுக ஜெயிச்சிருச்சு, இங்க அப்படியே பேரான உள்ள திமுக காலம் பூரா என்ன 5 கோடி 10 கோடி சொத்து வச்சிருக்கியோ சொல்லு. வட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய பொறுப்பு வச்சிருக்கியா இல்லையே? எவ்வளவு கேவலமா திமுக ஆள் பிடிச்சி சொல்றோம் பாரு. தமிழ் குடிகள், ஏழையான குடிகள் டாடா ஏஸ் கொண்டு நிப்பாட்ட ஆடு மாடு மாதிரி அந்த பெண்கள் அள்ளி போட்டு கொண்டு வர ஒரே ஒரு முறை கேள்றோம். மந்திரி, மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, நான் 5000 தரேன், உன் மனைவியாவது டாடா ஏசில ஏற்றி வாடா நீ கேட்கணுமா இல்லையா? 200 பிச்சை காசுகள் போட்டு பெண்களை டாடா ஏசில ஏற்றி விடுறியா? உனக்கு சூடு சொன்ன இல்ல இல்ல? அப்ப இந்த நிலை மாறணும் என்றால் நாம் இனமா ஒன்று சேரணும். தமிழர்கள் நேர்மையான ஒருவனுக்கு வாக்களிக்கணும். சாமி கும்பிடுறிய, சாமி கும்பிடுற, அம்மனை கும்பிடுற, முருகனை கும்பிடுற, சிவனை கும்பிடுற, ராமனை கும்பிடுற, லட்சுமணனை கும்பிடுற, சீதாவை கும்பிடாத தெய்வங்கள் இல்லை, நீ வேண்டாத தெய்வங்கள் இல்லை. ஆனாலும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாய், அது திமுகவுக்கு வாக்களிப்பது. அது மாறணும். அது மாறணும், இங்க எல்லாமே மாறும். அதை நோக்கி பயணத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்கு. அண்ணன் சீமான் தமிழ்நாடு முழுக்க 40 வேட்பாளர்கள் களம் இறக்கிறார்கள். 40 வேட்பாளரும் சும்மா இல்லை. 140 கோடி மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் செயல்படுவோம். அப்ப நாம் தமிழர் கட்சி மலையாளிக்கு எதிரானதா, தெலுங்கர்களுக்கு எதிரானதா, கன்னடர்களுக்கு எதிரானதா, மராட்டியர்களுக்கு எதிரானதா, உருளை தலைமையாக கொண்ட இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா? இல்ல. நாங்கள் எங்க அம்மாவை பேரன்பு கொண்டு நேசிக்கிறோம், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அண்ணன் சீமான் சொல்லுவாரு, முதல்ல அம்மாவுக்கு மகனா இரு, அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கலாம். எங்களை போன்ற ஒரு தேசிய இனம், நாங்கள் அந்த தேசிய இனத்தை மதிக்கிறோம், எங்களோட ஆட்சி அதிகாரத்தில் அவர்களையும் சேர்த்து இருக்கிறோம். ஆனால் கயவர்கள் தமிழர்கள் என்றாலே அவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், பிற மொழியாளர்களை எதிர்க்கக்கூடியவர் தப்பு. இங்க ஆரம்பத்தில் இங்க மேடையை பாருங்க, ரொம்ப டிசிப்ளினா நடக்கும், நாகரிகமான முறையில பேசுவோம். ஏதோ கொஞ்சம் கோபம் எங்களுக்கு இருக்கும், அதுல கொஞ்சம் வாடா போடா அவன் இவன் என்று பேசிவிடுவோம், அவ்வளவுதான். எந்த தகாத வார்த்தையும் பேச மாட்டோம் நாங்க. அது வலி, அது வலி. 1,75,000 உயிர் இதே இங்க இருந்து 46 கிலோமீட்டருக்கு அப்பால என் இனம் செத்தொழிந்த பொழுது, என் இனம் கொந்தளிக்கப்பட்ட பொழுது, இந்த மாஸ் ரேப் இன் the world, 36,000 ஈழத்து பெண்களை, தமிழ் பெண்களை ஒரே இரவில் சிங்கள ராணுவம் கற்பழித்த பொழுது துடி துடித்த இதயத்தின் வழியில் வரக்கூடிய வார்த்தை அது அப்படிதான் இருக்கும். வேடிக்கை பார்த்தானப்பா கருணாநிதி, வேடிக்கை பார்த்தானப்பா கருணாநிதி. அவன் மகளுக்கும் மருமகளுக்கும் பிள்ளைக்கும் அவனுக்கும் இவனுக்கும் 4 மந்திரிகளை பதவி அடைவதற்காக டெல்லியில் கடந்து காலில் சோனியா காலில் கட்டுப்பிடித்து கிடந்தானப்பா சக்கர நாற்காலி சண்டாளன் கருணாநிதி. என் இனத்தின் பிணத்தின் மீது, என் இனத்தின் சாவின் மீது, என் இன மக்கள் ரத்தத்தின் மீது, எங்கள் பெண்கள் கற்பின் மீது ஏறி அமர்ந்து இந்த ஆட்சியை பிடித்த அவனை, அவன் இயக்கத்தை ஒழிக்காமல் தமிழர்களுக்கு விடுதலை இல்லையப்பா, விடுதலை இல்லை தமிழர்களுக்கு. இவனை இந்த மண்ணை விட்டு வேரோடு மண்ணாக புடுங்கி எறிய வேண்டாம். எப்படி நம்ம பிரிச்சுதான் பாருங்களேன். நீங்க கல்லறை நிப்பாட்டுங்க, பள்ளர் ஓட்டு போட மாட்டான். பள்ளரை நிப்பாட்டுங்க, கல்லர் ஓட்டு போட மாட்டாரு. செட்டியார் நிப்பாட்டுங்க, கோனார் ஓட்டு போட மாட்டாரு. கோனார் நிப்பாட்டு புள்ள போட மாட்டாரு. புள்ள நிப்பாட்டு கவுண்டர் போட மாட்டார். கவுண்டர் சிட்டி போட மாட்டான். நீ யார் யாருக்கு ஓட்டு போட மாட்ட, ஆனா நீ எல்லாம் சேர்ந்து இந்த திராவிட பன்றிகளுக்கு ஓட்டு போடுவ. அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் நீங்க நாம் தமிழர் கட்சி உங்களை நினைச்சு குடும்பம். This is not a political party, a family organization. ஒரு குடும்பம்டா, நாம் தமிழரின் குடும்பம். உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய 8 கோடி 12 கோடி தமிழ் தேசியத்துக்கான ஒரு அரசியல், ஒரு அங்கீகாரம், ஒரு படை, ஒரு அமைப்பு நாம் தமிழர் பார்ட்டிங்கிறது. It's not a political wing, a family organization. இதுக்குள்ள வாங்க, சங்கமிங்க, நாம் தமிழரை மாறுங்க. நாம் தமிழர் சார்பா, இந்த மண்ணின் சார்பா, பேராவூரின் சார்பா, தஞ்சை சோழமண்டலம் சார்பா, பாராளுமன்ற சார்பா, நேர்மையான என்னை போன்ற பிள்ளைகளை எங்களுக்கு சின்ன வரும், சின்ன வரும். ஆனா நீ சின்னத்துக்கு வாக்களிச்சு பழகி போனாம நாம் தமிழரோட உயிர் மூச்சு சின்னத்துலதான் இருக்கு நினைச்சு தப்பு கணக்கு போட்டான் யாரு? BJP. More than enough, 24 hours, 24 மணி நேரம் போதுமானது எங்கள் சின்னத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல. வெறி பிடிச்ச நாயை போல், பசியில் கிடக்கக்கூடிய புலியை போல் காத்து கிடக்கிறான். சின்னம் அறிவிக்கப்பட்டால் பாய்ந்தோடி அந்த சின்னத்தை மக்களிடத்தில் நாங்கள் சேர்ப்போம். நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழரை வாழும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.